அன்பர்களே, யான் எனது எனும் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும் என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்கின்றார். அப்படி நான் என்று நமக்குள்ளே தருக்கி திரிவது எது என்றால், அறிவை சுற்றி இருக்கின்ற இருளாகிய களிம்பாகிய அறியாமை, அதை தான் ஆணவம் என்று சொல்லுகின்றோம். இனிமேல் அந்த ஆணவத்தை நாம் விட்டுவிடலாம். ஏனென்று சொன்னால், இந்த பிரபஞ்சத்தின் அளவை நாம் இப்போது சற்று எண்ணுவோம் வாங்க. நாம் வாழும் பூமியின் விட்டம் 12,742 கிலோமீட்டர். அதே போல் நமக்கு துணைக்கோளாக இருக்கக்கூடிய சந்திரனுடைய விட்டம் 3475 கிலோமீட்டர். இந்த சூரிய குடும்பத்தில் நாம் இருக்கிறோம் இல்லையா, அப்படின்னால் இந்த சூரியனுடைய விட்டம் 14 லட்சம் கிலோமீட்டர். பூமிக்கும் சந்திரனுக்கும் உள்ள இடைப்பட்ட தூரம் 3,84,000 கிலோமீட்டர். பூமிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட தூரம் 15 கோடி கிலோமீட்டர். இந்த பூமியை காப்பாற்றுறது ஜூபிட்டர் என்ற வியாழன் கிரகம். இந்த வியாழன் கிரகம் ஒரு பெரிய அற்புதமான ஈர்ப்பு விசையால் நம்ம மேலே எந்த விதமான மோதலும் ஏற்படாமல் காப்பாற்றின்னு இருக்கு. வியாழக்கிழமை தோறும் யாமும் திருவண்ணாமலை கூட்டு வழிபாடு நடத்தி திருவண்ணாமலை தலவிருட்சமாம் மகிழ மரத்தடியின் கீழே ஆலமர்ச்செல்வரை வணங்குகின்றோம். நாம் வாழுற இந்த சூரிய குடும்பத்தினுடைய விட்டம் எவ்வளோ தெரியுங்களா? 287 பில்லியன் கிலோமீட்டர். லட்சக்கணக்கான ஆஸ்ட்ராய்டுகளும் கோடிக்கணக்கான மெஸ்ட்ராய்டுகளும் இந்த பிரபஞ்சத்தில் நாள்தோறும் இயங்கிட்டு இருக்கு. அந்த ஜூபிட்டர் தான் நம்மளெல்லாம் காப்பாற்றின்னு இருக்கு. இதுவரையும் கண்டுபிடித்திருக்கின்ற நட்சத்திரங்களை நாம் பார்க்கின்ற போது நமக்கு சூரியனுக்கு அடுத்தபடியாக வேகா ஸ்டார் அப்படின்னு ஒரு நட்சத்திரம், அது 38 லட்சம் கிலோமீட்டர் விட்டம் கொண்டது. வேகா ஸ்டாருக்கும் மேலே ஆக்ட்ரஸ் நட்சத்திரம் உள்ளது. இந்த ஆக்ட்ரஸ் ஸ்டார் வந்து 3,70,00,000 கிலோமீட்டர் விட்டமுடையது. இதில் 17,000 சூரியனை பொருத்த முடியும்னா அது எவ்வளோ பெரிய நட்சத்திரம் பார்த்துங்களேன். அதுக்கு மேலே ரைஜல் என்கின்ற ஸ்டார் உள்ளது. அது 11 கோடி கிலோமீட்டர் விட்டமுடையது. இதில் 4,85,000 சூரியனை அதில் பொருத்த முடியும்னா பார்த்துங்களேன், எவ்வளோ பெருசு. அதுக்கு மேலே பீட்டல் ஜாஸ் என்கின்ற ஸ்டார் உள்ளது. அது 1 பில்லியன் 23 கோடி கிலோமீட்டர் விட்டமுடையதுன்னா பார்த்துங்களேன் எவ்வளோ பெருசுன்னு. அதுக்கும் மேலே விஒய் கேமிஸ் மெஜஸ்கா அப்படின்னு ஒரு ஸ்டார் இருக்குங்க. அது கிட்டத்தட்ட 2 பில்லியன் கிலோமீட்டர் விட்டமுடையதுங்க. அதுக்கு மேலே விஒய் ஸ்கூட்டி அப்படின்னு ஒரு ஸ்டார் இருக்குது. அது 2 பில்லியன் 40 லட்சம் கிலோமீட்டர் இருக்குதுங்க. அதுக்கு மேலே ஸ்டிபன் சியான் அப்படின்னு ஒரு ஸ்டார் இருக்குங்க. அது 3 பில்லியன் கிலோமீட்டர் விட்டமுடையதுங்க. அவ்வளோதான் இது வரையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு சின்ன அணு வெடிப்பிலிருந்து இந்த பிக் பேங், ஒரு பெரிய பட்டீர்ன்ற ஒரு வெடிப்பு சத்தத்துலேருந்து ஏற்பட்டிருக்கு இந்த மொத்த பிரபஞ்சமும். அது மட்டும் இல்லை, இதனுடைய பல, அதாவது 90% மேலே இருளோன்னு தான் இருக்குது இன்னமும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இந்த யூனிவர்ஸ் வந்து எக்ஸ்பேண்டிங் ஆகினே போகுது அப்படின்னு சொன்னாங்க. ஒன்று ஒன்று வெடிக்கும் இல்லையா, அதனால் எக்ஸ்பேண்டிங் ஆகினே போகுது. இது திருமுறையில் அற்புதமாக நம்மளுடைய திருமாளிகை தேவர் திருவிசைப்பாவில் அற்புதமாக சொல்கிறாருங்க. வெளிவளர் தெய்வ கூத்துகந்த தாய் தொண்டனேன் விளம்புமா விளம்பே. வெளிவளர், வெளினா யூனிவர்ஸ், வளர்னா எக்ஸ்பேண்டிங். பாருங்களேன், இது எப்படி திருமுறையில் சொல்லியிருக்காங்க. சென்று உருளும் கதிரண்டும் விசும்பில் வைத்தார் அப்படின்னு அப்பர் சுவாமி சொல்கிறாருங்க. தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு சூரியனும் சுற்றுது, இது மொத்த சூரியகுணம் இன்னொன்று வச்சு சுற்றினுக்குதுன்னு சொல்லி இது அப்பர் சுவாமி அப்பயே கண்டுபிடிச்சிருக்காரு. திருவாசகத்தில் அண்டப்பகுதியின் உண்டை பிறக்குன்னு சொல்லி எல்லாம் வட்ட வடிவமாக தான் இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒன்றொன்றுக்கொன்று நின்ற பகுதி 101 கோடியின் மேற்பட விரிந்தன. அந்த ஈர்ப்பு விசையும் நான் மாணிக்கவாசகராக சொல்கிறாருங்க. எனவே அன்பர்களே, இந்த சூரியனை இந்த பிரபஞ்சத்தை நோக்கும்போது தூசி மாறின்னு சொன்னால் அப்போ பூமி எப்படி, அந்த பூமியில் வாழ்கிற கோடிக்கணக்கான ஜீவராசிகள் நாம் எப்படி அப்படின்றத உணர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்காமல் பதுக்கல், கலப்படம், லஞ்சம், லாபம் எல்லாத்தையும் விட்டு ஒழிச்சிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக, இன்பமாக, மனித நேயத்தோடும் சிற்றர்கள் மேலே இரக்கத்தோடையும் நம்முடைய இறைவனை இது எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணுறாருன்னா அந்த அளப்பரிய பேரறிவு பேராற்றலுடைய பரம்பொருள் எப்படிப்பட்டதுன்றதை உணர்ந்து அதை தான் நம்ம சிவ பரம்பொருளாக வணங்குகின்றோம் என்று சொல்லி அண்ணாமலையே அது அந்த வடிவமாக நம்ம பார்க்கணும். பிரபஞ்சத்தினுடைய தலைவனுடைய வடிவமாக பார்க்கணும். பெரும் தலைவன் திரு அண்ணாமலையான். எனவே அந்த இறைவன் மேலே அன்பு செலுத்துங்க. இறைவனையுடைய கருணையாக விழக்கூடிய இந்த எல்லா உயிர்கள் மேலே இறைவன் இருக்கின்ற அந்த உயிர்கள் மேலே கருணை செலுத்துங்க. பசுமையை போற்றி பாதுகாத்து வளருங்க அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு செஞ்சுக்கிறேன். நாம் அன்பு செய்யவே இந்த பிறவி நமக்கு கிடச்சிருக்கு. சிவா திருச்சிற்றம்பலம். அண்ணாமலைக்கு அரோகரா.